ராஜேஷும் சிவகாமி அம்மாவும் மாத்தி மாத்தி அவளுக்கு ஆசையை வளர்த்து விட்டுருக்காங்க. ராஜேஷ் கூட கல்யாணம் நடக்கும்னு நம்பி நெஞ்சில பேரை பச்சை குத்திருக்கா.
என்ன மலர், நீயும் சாதாரணமா சொல்ற? இத அழிக்க முடியுமா என்ன?
அழிக்கவும் முடியாது, இன்னொருத்தருக்கு கட்டி கொடுக்கவும் முடியாது. அப்படியே கட்டி கொடுத்தாலும் கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. இங்க பாருங்கக்கா, அவங்க தானே ராஜேஷ்க்கு மாலதியை கேட்டு வந்தாங்க. பேசாம ராஜேஷ்கே பேசி கல்யாணத்தை பண்ணிடுங்க, வேற வழி இல்ல. கொஞ்சம் யோசிங்கக்கா, இது மாலதியோட வாழ்க்கை. இப்ப சரி பண்ணலன்னா அப்புறம் எப்பவுமே சரி பண்ண முடியாம ஆயிடும்.
வீடு தேடி வந்தவங்களை வீராவேசமா பேசி அனுப்பிச்சேன். இப்ப சிதம்பரம் சம்பந்தி காலில் விழணும். மான மரியாதையெல்லாம் விட்டு வீடு தேடி போய் அவர் காலில் விழணும். அதுதானே உன் ஆசை? நடத்து.
நெஞ்சில பச்சை குத்திக்கிட்டா வேற வழி இல்லாம கட்டி கொடுத்துருவாங்கன்னு பிளான் பண்ணி பிளாக்மெயில் பண்றியா?
சாரி, ராஜேஷ் என்னை கல்யாணம் பண்ணுங்கன்னு நான் யாரையும் கம்பல் பண்ணல, கம்பல் பண்ணவும் மாட்டேன். எனக்காக யாரும் யாருக்காலையும் விழ வேண்டாம். ஏதோ ஆசையில பச்சை குத்திட்டேன், அதுக்காக யாரும் மானம் கெட்டு யார் வீட்டு வாசப்படியில நின்று காலை பிடிச்சி கெஞ்ச வேண்டாம். அப்படி ஒரு கல்யாணமும் எனக்கு வேண்டாம். அதே மாதிரி யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போறேன்.
இப்படியே இருந்து சாவடி. உனக்கு கல்யாணம் வேற பண்ணி வைப்பாங்க நினைப்பிருக்கா உனக்கு? கல்யாணம் கல்யாணம், சி, உன் மொகர கட்டிக்கு கல்யாணம் தான் ஒரு கேடு.
சரவணா, அமைதியா இரு. அக்கா, நீங்களாவது கோவப்படாம யோசிங்க. என்னதான் இருந்தாலும் அவளும் கல்யாண வயசுல இருக்கிற பொண்ணு. எத்தனை நாள் தான் வீட்லயே வச்சிருக்க முடியும்? ராஜேஷ்க்கு வேற எங்கேயாவது பேசி முடிக்கிறதுக்குள்ள நீங்க சிதம்பரம் அங்கிள் கிட்ட பேசுங்க. நீங்க சொன்னா அவர் புரிஞ்சுப்பாரு.
அக்கா, இவளுக்காக நீ எதுவும் பேச வேணாம். இவ சாதாரண ஆள் கிடையாது, ரொம்ப பயங்கரமானவ. இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் பிளான் பண்ணி பச்சை குத்திட்டு வந்திருக்கா.
பாரதி, இவளுக்காக நீ யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டாம். இவ விதி என்னமோ அப்படியே நடந்துட்டு போகட்டும். நீ உன் வேலையை போய் பாருமா.
நட்ராஜனுக்கு ஒரே ஒரு போன் பண்ணி பாரதிய படுத்துனது பத்தாதாடி? இன்னும் ஏண்டி அவ வாழ்க்கையை நாசம் பண்ற?
என்னது ஒரே ஒரு போனா? இவ என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ஸ்ரீலதாவை கூட்டிட்டு வந்தது சந்தோஷ் மாமா தானே. அந்த நடராஜனுக்கு சொன்னதே இவதான்.
ஏய் என்னடா?
அக்காவும் மாமாவும் தற்கொலைக்கு போனது காரணமே இவதான்.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, எல்லாத்துக்கும் காரணம் இவதான். அக்காவும் மாமாவும் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டாங்க.
அடி பாவி, நீதான் போன் பண்ணியாடி?
என்ன?
நீதான் அடி. சொந்த அக்காவோட வாழ்க்கையை விட உனக்கு நடராஜன் பெருசா போயிட்டானாடி.
சாவிடிச்சிடு, பொண்ணு பொடிச்சிடலாம், சாவிடிச்சிடி அவனை, அடிடு.
பாவி, நீ எல்லாம் எதுக்குடி உயிரோட இருக்க? செத்து தொலைடி, செத்து தொலை, போடி, சாவு.
வந்து பொழந்தாங்க நமக்குன்னு.
எதுக்குடி இன்னும் உயிரோட இருக்க?
அடிக்காதம்மா.
விடுமா, என்ன விடுங்க, நான் அவளை கொன்னுடுறேன்.
அம்மா சொல்றத கேளு, சொல்றத கேளுமா.
இந்த உலகத்துல அவ இருக்க கூடாது பாரதி, அவ சாகணும், அவ சாகணும்.
அம்மா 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 என்னம்மா இது? அம்மா பொறுமையா இருமா. அம்மா
பாவி.
அப்பா, சிதம்பரம் மாமா கிட்ட நான் பேசுறேன்ப்பா. இங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ராஜேஷ்க்கு இவளை கட்டி வச்சிடலாம்ப்பா.
அக்கா, நீ அங்கெல்லாம் போய் எதுவும் பேச வேணாக்கா. இவ அங்க வந்தானே உன் வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துருவாக்கா. தேவையில்லாம உன் வாழ்க்கையில நீயே மண்ணள்ளி கொட்டிக்காத.
சரவணா, வேற வழியே இல்ல, நீ சும்மாரு, வழி விடு.
ஐயோ அக்கா, நான் சொல்றது கேளுக்கா. வேணாக்கா, இவ தப்பானவக்கா. பிளீஸ் நான் சொல்றது கேளு அக்கா.
சரவணா, நீ கொஞ்சம் சும்மா இரு. என்னதான் இருந்தாலும் இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை.
யாரு இவ பொண்ணா? இவளை பத்தி முழுசா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இவளை என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும். வந்து வச்சுக்கிறேன்.
அம்மா அழாதீங்கம்மா.
இதான் சொல்லிட்டேன்ல மேனேஜர், நீ என்ன ஒவ்வொன்றையும் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிற? ஏதாவது தேவைன்னா அவரே என்கிட்ட பேசுவார். நீ அவர் சொன்னபடி செய்ப்பா. கேட்டுக்கிட்டே இருந்தானே எப்போ வேலை செய்வேன்? போப்பா, வேலையை கவனி போ. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ப்ராப்பர்ட்டிலாம் மாற்ற முடியாது. அவர் எழுதி கொடுத்துருக்காருல்ல, அதெல்லாம் கொண்டா. Director பற்றி உனக்கு தெரியாது, மா கோவக்காரு, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு மாற்றினா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். ஆமா, இப்போ சொல்லிட்டேன். அப்படி எல்லாம் செய்யாதப்பா. அவர் எழுதி கொடுத்த மாதிரி செய்யப்பா, அதான் ப்ராப்பராக இருக்கும். நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காத. ஷூட்டிங் டிலே ஆகிட்டு இருக்குல்ல.
வாங்கம்மா, உள்ள போலாம். வாங்க
ஆ,
வாங்க.
சரவணா, யாரா இவங்க?
இவங்க பச்சை குத்துற அம்மா. எங்கள் ஆட்டோ ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் நடந்த விஷயத்த சொன்னேன், அழிச்சிடலான்னு சொன்னாங்க. அதான் கூட்டிகிட்டு வந்தேன்.
பச்சை குத்துனா அழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அழிக்கலான்னு சொல்றீங்க?
அழிக்கலாமா, அதுக்கு வேற வழியே இருக்கு.
வேணாம், ப்ராப்பர்ட்டிலாம் இஷ்டத்துக்கு சேஞ்ச் பண்ணாதே சொல்லிட்டேன். வைப்பா. என்ன பாரதி, ரொம்ப நேரமா நிற்கிறியே, என்னம்மா விஷயம்?
உங்ககிட்ட பேசணும் மாமா, ஆனா நீங்க பிஸியா இருக்கீங்க.
ஆமா, ஷூட்டிங்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். சரி, நீ சொல்லு.
அது வந்து மாமா, அன்னைக்கு நீங்க எங்க வீட்டுக்கு மாலதிய பொண்ணு கேட்டு வந்தப்போ.
ஆ, ஒரு நிமிஷம். ஹலோ, என்னப்பா? ஜூனியர் ஆர்டிஸ்ட் எத்தனை பேர் வேணும்னு எழுதி கொடுத்துருக்காருல்ல, அது பிரகாரம் கொண்டாட வேண்டியதானே? இப்படி ஒவ்வொன்றுக்கும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா என்னப்பா அர்த்தம்? நான் சொன்னேன்ல, அதோட விடு.
இப்படிதான் என் பொண்ணு ஒரு பொறுக்கி பயல காதலிக்கிறோம்னு அவன் பேர அவளே பச்சை குத்திக்கிட்டா. அதுக்காக அவளை அவங்கிட்ட கொடுத்துட முடியுமா என்ன? அப்படியே அவன் பேரை எழுதின பச்சை மேல அழகா ஒரு பூ போட்டு மறைச்சிட்டேன்.
அப்படியா? அப்புறம் என்னாச்சுமா?
என்னாச்சு, புத்திமதி சொல்லி சொந்தக்கார பையனுக்கு கல்யாணம் பண்ணி இப்ப 2 குழந்தைங்க நல்லா இருக்காங்க. நீங்க கவலையே படாதீங்க சாமி, என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரவணா, இது சரியா வருமாடா?
எல்லாம் சரியாதாம்மா வரும். இதை அப்படியே விட்டாதான் அக்கா வாழ்க்கை நாசமாக போயிடும். நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிங்க.
பொண்ணு எங்க இருக்கா?
உள்ளதாம்மா இருக்கா.
என்ன உள்ள விட்டுடுங்க, நீங்க யாரும் வர வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
உங்களால் இதை தனியாக சமாளிக்க முடியுமா?
நீ ஏன் கண்ணு கவலைப்படுற? ஒரே அறைதான், கிரு கிருன்னு சுத்தி விழுந்துருவா.
முழிக்கும் போது நெஞ்சில பேர் இருக்காது, பூவுதான் இருக்கும்.
சரிம்மா, நானும் வரட்டா?
தேவையில்லம்மா, நான் பாத்துக்கிறேன். கதவை திறந்து விட சொல்லுங்க.
சரவணா, நீ போய் கதவு திறடா.
நீங்க வாங்கம்மா.
ஆ,
எல்லாத்துக்கும் டயத்துக்கு அனுப்புப்பா. சாரிம்மா, மாலதி பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். என்னம்மா?
ஆமா மாமா, அது நீங்க மாலதிய பொண்ணு கேட்டு வந்தப்போ அப்பா வேணான்னு சொன்னாருல்ல?
ஆமாம்மா, ஏதோ பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு கோவத்தில் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ஆமா மாமா, நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான்.
வெரி சாரிம்மா, இன்னொரு ஃபோனு. ஹலோ. ஆ, அதான் நான் சொன்னேன்லப்பா. ஏன் மேனேஜர் சொன்னாதான் கேட்பியா? என்ன இதெல்லாம்? நான் சொன்னேன்ல, அதோட விடு. சும்மா திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்கிறேன்.
ஏய் மாலதி, கதவு தொற.
என்ன எது கதவை திறக்க சொல்ற?
தொரடிங்கிறல.
ஏய், இப்ப எது கதவை தட்டிட்டே இருக்க?
இதான் பொண்ணா?
ம்,
ஆஹா,
சரவணா, யாருது?
உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க.
என்னையா? எதுக்கு?
உன் நெஞ்சில இருக்கிற பேரை அழிச்சிட்டு அழகா பூ போட வந்திருக்கேன் தாயி.
சரவணா, என்ன சொல்றாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னு ஒன்று புரியல. உன் நெஞ்சில அவன் பேரை அசிங்கமா பச்சை குத்திட்டு வந்திருக்கே, அதை அழிச்சிட்டு அழகா பூ போட வந்திருக்காங்க. ஏய், தொரடி. நீங்க போங்க.
ம்,
டேய் சரவணா, டேய் கதவை சாத்தாதடா. டேய் அம்மா. ஏய், அடிச்ச பல்லெல்லாம் எகிரிடும். போடி போன்னு சொல்றேன்ல.
யாரு நீ என்னை அடிக்கிறியா? அசையாம இருந்தா உனக்கு நல்லது, இல்ல அங்கங்க குத்தி போடுவேன் பாத்துக்க.
ஆ, இங்க பாரு, வேண்டாம் போயிடு, அடி வாங்கிடாத சொல்லிட்டேன்.
என்னது, என்ன நீ அடிப்பியா? வாய பொத்திக்கிட்டு இருந்தா உனக்கு நல்லது, இல்ல ஒரே அறைதான் மூஞ்சி முறையெல்லாம் பேந்து போயிரும்.
ஆ,
ஆமா பாத்துக்க. கிட்டவா, வா கிட்ட.
ஏய் வேண்டாம், கிட்ட வராத சொல்லிட்டேன்.
சும்மா ஆ,
கிட்ட வராதங்கிறன்ல.
அரை மணி நேரம்தான் இரு. ஓடாத தாயி, இரு, வலிக்காம குத்துறேன்.
ஏய், சொன்ன கேளு, போயிடு.
என் பேச்ச நீ கேளு. ஒரு அரை மணி நேரம்தான்.
போ.
இங்க பாரு, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
வராதன்னு சொல்றல்ல,
நான் சொல்றத கேளு, அதுதான் நல்லது உனக்கு. இல்ல ரணமாயிரும். அட அட, கொஞ்ச நேரம் தாயி. ஏ இந்த பாரு, இந்த பாரு, சொன்னா கேளு.
விடுன்னு சொல்றல்ல,
இல்ல நான் அடிச்சு போடுவேன் பாத்துக்க. இந்த பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
டேய் என்னடா
ஏ என் பேச்ச கேட்க போறியா இல்லையா? இந்த பாரு, கண்ட இடத்துல குத்தி போடுவேன் பாத்துக்க.
விடு.
உடம்பு பூரா புண்ணாயிடும், ஜாக்கிரதை. சொன்னா கேளு. உக்காருன்னா உக்காரு. என்ன திமிர்ற அப்படி?
அப்பா
கத்துன வாய கிழிச்சு போடுவேன் பாத்துக்க.
சரவணா,
வாய மூடிக்கிட்டுரு.
ஏய் கதவை திறடா.
யாருக்கிட்ட ஒரு வித்தைய காமிக்கிற? கொஞ்சம் அரை மணி நேரத்துல குத்தி போடுவேன். வாய பத்திக்க.
போயிடுடி, விடுடி,
போறதுக்கு தான் வந்தாங்க. இங்க பாரு. ஏ என்ன என்ன தள்ளி, என்ன பொண்ணு நீ?
விடுடி. அம்மா
வாய போத்து. ஐயே அப்பா, என்னைய தள்ளி விட்டுட்டாளே.
அம்மா அம்மா,
ஏய் வந்துரு, இங்க வா. சொன்னா கேளு. வர போறியா இல்லையா? சொல்லு, சொல்றத கேளு. இல்ல கண்ணு முக்கலெல்லாம் குத்தி விட்டுருவேன் பாத்துக்க. ஏ ஏ உன்னைய மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருப்பேன்.
விடு, போடி,
பேசாம இரு. என்ன கிட்டே உன் பாச்சா பலிக்குமா? இரு இரு.
அப்பா, சரவணா,
ஏ ஆத்தாடி, ஏ என்னைய தள்ளி விடுறியா?
கதவை திறங்க, கதவை திறங்கப்பா.
ஏ இங்க பாரு, யாரும் நீ கூப்பிட்டீங்கன்னா வரமாட்டாங்க. ஒழுங்கு மரியாதையா வந்துரு. ஏ ஏ நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்னடா
மாலதி, மாலதி
தம்பி பயப்படாத, நான் அரை மணி நேரம் தான் முடிஞ்சிரும்.
என்னடா மாலதி சத்தத்தையே காணோம்?
ஏ என்னன்னு கேள்ற.
இருங்க, எதுக்கு பயப்படுறீங்க? அவ ஒன்றும் செத்து போயிட மாட்டா, தேவையில்லாம பயப்படாதீங்க.
என்னம்மா என்னாச்சு? ஏதோ சத்தம் கேட்டது.
இல்லம்மா, மாலதி குத்திருக்க பச்சையை அழிக்கிறதுக்காக சரவணன் யாரையும் அழைச்சிட்டு வந்திருக்காமா.
என்ன சரவணா, நீ ஏதாவது செஞ்சு செப்டிக் ஆயிட போகுது.
ஐயோ,
ஏன் இப்படி முட்டாள் மாதிரி நடந்துக்கிற? தப்பு சரவணா, ரொம்ப தப்பு.
நீ எல்லாம் ஒரு பொண்ணு. நானும் பார்த்ததெல்லாம் பார்த்தேன், இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததில்ல. பொண்ணா இது? தம்பி கதவை திறங்கப்பா.
என்னம்மா அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னீங்க, அவ்வளவு சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சா?
அடச்சி, என்னம்மா பொண்ணு வளர்த்து வச்சிருக்கீங்க? அது பச்சை இல்லம்மா, ஏதோ மைய எழுதி வச்சுக்கிட்டு உங்க எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, உங்க பொண்ணு சாயம் வெளுத்துருச்சு.
தண்ணி பட்டதும் அழிஞ்சிருச்சு. நல்லா பொண்ணை பத்து வளர்த்துருக்கீங்க, என் பொழப்பே கெடுத்துட்டீங்களே.
அடி பாவி சண்டாளி, என்னடி செஞ்சு வச்சிருக்க நீ?
ஏய், எங்க வா?
கொஞ்ச நேரத்துல எங்களை எல்லாம் இவ்வளவு பயமுறுத்திட்டு உருப்படியாடி நீ உருப்படுவியா? என்ன பச்சை குத்திருக்கேன்னு எங்களை எல்லாம் ஏமாத்துறியா? எங்களை பார்த்தா என்ன இழிச்ச மாதிரி இருக்கா? உன்னை சாவடிக்கிறடி உன்னை இன்னைக்கு.
இவனெல்லாம் பார்க்கவே அசிங்கமா இருக்குடி.
பாவி சண்டாளி,
டேய் டேய், நீ எதுவும் பண்ணாதடா.
சொல்றத கேளுங்கம்மா.
நாசமா போறவளே.
வேண்டாம்மா, அம்மா விடுங்கம்மா, வேண்டாம்மா, அம்மா விடுங்கம்மா, வேண்டாம்மா,
எனக்கு ஒரு பொண்ணா, எனக்கு போய் வந்து பொண்ணா பிறந்தியாடி பாவி சண்டாளி.
இவள சும்மா விடாதம்மா, அடிச்சு சாவடி.
நீ எல்லாம் உயிரோட
சொல்றத கேளுங்கம்மா, வேண்டாம்மா,
விட்டு விட்டு தொலைடி,
இருக்காதடி.
விடுங்கப்பா, நல்லா அடி வாங்கு.
விட்டு தொலை உன
விடு,
அம்மா,
விட்டுமா.
இந்த பாவி உயிரோட இருக்க வேண்டாம்.
அம்மா கொடுங்கம்மா, கொடுங்க அம்மா, அம்மா வேண்டாம்மா, சொல்றத கேளுங்கம்மா.
ஒழிஞ்சு போடி, ஒழிஞ்சு போ, செத்து தொலையடி. என்னடி நினைச்சிட்டு இருக்க? எங்களை எல்லாம் இப்படி வேதனைப்படுத்துறதுக்கு தான் வந்து என் வயித்துல பிறந்தியாடி,
நான் நின்னுக்கிறேம்மா.
சரவணா, பாரதிக்கு போன் போட்டு உடனே விஷயத்தை சொல்றேன்.
பிறந்து. உன்னை எல்லாம் என்னடி பண்றது பாவி?
இந்த பொழப்புக்கு தூக்கு போட்டு சாகலாம்.
ஏன்டி இன்னும் உயிரோட இருக்க?
ஐயோ,
ஆ, சும்மா சும்மா இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத, வச்சிரு. உயர வாக்குறானு. நீ சொல்லுமா.
மாமா, மாலதி கல்யாணத்தை பத்தி தான் பேசணும்.
சொல்லுமா.
மாலதிக்கு ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் ஆசை. ஆனா நீங்க பொண்ணு கேட்டப்போ அப்பா முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ என்னாச்சு?
உன் ஃபோனா? சரி பேசு பேசு
மாமா, இப்போ என்னாச்சுன்னா மாலதி முட்டாள்தனமா.
பேசுமா, பேச முடியும் முதல்ல, அப்புறம் பேசுவோம்.
ஹலோ அக்கா.
நான் மாமா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் சரவணா. நான் அப்புறமா உனக்கு ஃபோன் பண்றேன், நீ போன வை.
அக்கா ஹலோ.
என்னாச்சுடா?
சிதம்பரம் மாமா கூட பேசிட்டு இருக்காங்களாம், அப்புறமா கூப்பிடுறேன்னு கட் பண்ணிட்டாங்க.
சொல்லுமா.
அதான் மாமா,
டேய், விஷயம் எதுவும் தெரியாம பாரதி கல்யாணத்தை பத்தி பேசுற போறாடா, வேண்டான்னு சொல்லணும். மறுபடியும் போன் பண்றா, போன் பண்ணு.
ம்
மாலதிய ஒரு வார்த்தை கேட்காம அப்பாவே முடிவு சொல்லிட்டாரு.
யாருமா போன்ல?
சரவணன் தான்.
அதுக்கே இவ்வளோ தயங்குற? முதல்ல பேசி முடியுமா, அப்புறம் நாம பேசுவோம்.
என்ன சரவணா திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்?
அக்கா நான் சொல்றது கேளு. சிதம்பரம் மாமா கிட்ட கல்யாணத்தை பத்தி பேசிட்டியா?
அதான் நான் பேசிட்டு இருக்கேன், நான் அப்புறம் பேசுறேன்.
அக்கா போனை வச்சிடாத. இந்த மாலதி இருக்கால, நம்ம எல்லாரையும் ஏமாத்தி முட்டாளாக்கி இருக்கா. அவ பச்செல்லாம் எதுவும் குத்தல, ஒரு மார்க்கர்ல பச்சை குத்தன மாதிரி எழுதி நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்கா.
அக்கா, நீ அவசரப்பட்டு அவர்கிட்ட எதுவும் பேசலையே?
இல்லடா, பேசல.
சரிக்கா, நான் வச்சிடுறேன்.
ஓகே.
என்னடா ஆச்சு?
நல்ல வேலைப்பா, அக்கா சிதம்பரம் மாமாட்ட எதுவும் பேசலையாப்பா.
அப்பாடா, பேசி முடிச்சிட்டியா?
ம்.
என்ன சொல்றாமா உன் தம்பி?
அத சாப்பிட்டீங்களான்னு கேட்டா மாமா.
ஆ, அதுக்கா இவ்வளோ ஃபோனு? பரவாயில்லையே, அடுத்த படம் உங்க ரெண்டு பேருமே வச்சு பாசமலர் எடுத்துட வேண்டியதுதான். அம்மா, இதான் மாலதி பற்றி பேசணுன்னே பேச.
அதான் மாமா, அது ராஜேஷ்க்கு மாலதியை கொடுக்காததுனால உங்களை வருத்தப்பட வேணான்னு அப்பா சொன்னாரு. அப்புறம் உங்க மேல அப்பாக்கு எந்த கோவமும் இல்லையா மாமா?
அது போருமா, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். நானும் அந்த பொண்ணு மேலே ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா சின்ன பொண்ணு அப்பா அம்மா சொல்கிறபடி தான் நடக்கணும். ஆ, அதான் நல்ல பொண்ணுக்கு அழகு.
ம்.
பாரு, இன்னொரு ஃபோனு. இந்த பாருப்பா, ராம் தான் மேனேஜரு, அவர் சொல்கிறபடி எல்லாம் கேளு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.